K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் கேட்குற மாதிரியும் எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரியும் ரொம்ப நாள் இடைவேளைக்கு பிறகு ஃபஸ்ட் குவாலிட்டியான செவலைக்கன்று, மயிலை காளைக்கன்று, அதுபோக வந்து பார்த்திங்கன்னா மூணாவதாக இறக்கக்கூடியதும் நல்ல பட்ட படபடப்பாக நல்ல ஒரு அட்டகாசமாக இருக்கக்கூடிய ஒரு மயிலை காளைக்கன்றுங்க. இரண்டு மயிலை காளைக்கன்றும் ஒரு செவலை காளைக்கன்றும் இருக்குதுங்க. வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கன்றுகளுக்கும் விலை நிலவரம் மற்றும் விவரங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்துட்டு கூப்பிட்டாலும் என்ன தேதியில் நம்ம பதிவிட்டுருக்குறோம், என்னென்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், அதோட விவரங்கள் என்ன சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது முதலாவதாக விற்பனை பதிவுங்க. சுழி சுத்தமான நல்ல படபடப்பு, நல்ல தோற்றத்தில் ஸ்டைலாக இருக்கக்கூடிய ஒரு அட்டத்தைமல் அமைப்பு, ரெட்டநாடி உடம்புல இருக்கக்கூடிய தாடகொடி தொங்கல் இல்லாமல் நல்ல ஜெட் பிளாக் சாரிங்க. உங்களுக்கு நைஸ் குவாலிட்டியில் நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் அடிவயிறு தொங்கல் இல்லாமல் குதிரை குட்டியாட்ட வால் நல்லா உருட்டு வாலில் புறவு ஏத்தமாக கைகால் ஊக்கத்துலைங்க. குழாம்பு நாளும் பார்த்திங்கன்னா நல்லா செஞ்சு வச்ச மாதிரி தெளிவான குழாம்பு அமைப்புலைங்க. நல்ல கை உருட்டு உருட்டான கைகால் ஊக்கத்தோட முன்னங்கால் பின்னங்கால் ஊக்கத்தோட தெளிவான செவலை காளை கன்றுங்க. வயது ஒரு ஏழு மாதம் நிறைவடைஞ்சு ஒரு எட்டு மாதத்துக்கு இடைப்பட்ட வேலையில் இருக்குங்க. கண்ணு புறவேத்தம் நல்லா இருக்குங்க. சுழி சுத்தம் நல்லாயிருக்கும். குறைப்பழுது இருக்காதுங்க. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குங்க. நீளத்தில் நல்ல ஒரு நீளமாக அருமையான நீளத்தில் வந்து சேரக்கூடிய கன்றுங்க. வந்து வந்து கட்டையாக போயிருமோ இல்லை அப்படிங்கிற மாதிரி சந்தேகம் இருக்கிறவங்களுக்கு நம்ம தெளிவாக நம்ம சொல்லிக்கிறோமுங்க. கண் நீளத்தில் நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக்கான நீளத்தில் நல்ல தெளிவான மாடாக வந்து சேருங்க. ஏழு டு எட்டு மாதம் வயதான சுழி சுத்தமான செவலை காளை கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி மூணாயிரம் ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோம். நம்ம போடுற விலை எதுவுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறத நம்ம போடுறது கிடையாதுங்க. எல்லாத்துக்கும் கேட்குறத பொறுத்து அனுசரித்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அது போக வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது எல்லா ஊர்களுக்குமே ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரிஸ்க்கு அதிகமாக தான் இருக்குதுங்க. இன்றைக்கி இந்த கன்று விற்பனை ஆயிடுச்சுனாலும் இல்லை ஒரு தஞ்சாவூர் பகுதியிலேருந்து கேட்டிருக்காங்க, வேலூர் பகுதியிலேருந்து கேட்டிருக்காங்க, ஒரு கிருஷ்ணகிரியா தருமபுரி பகுதியிலேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்ட்டா இந்த கன்றை நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் ஆனாலும் நம்ம இடத்துல பராமரித்து வச்சுருந்து அங்கங்கே போகக்கூடிய ஜாயிண்ட் வாடகையில் அடுத்தடுத்த நாள் பதிவில் விற்கக்கூடிய கன்றுகளெல்லாம் சேர்த்து நம்ம ஜாயிண்ட் வாடகையில் அனுப்புகிறோமுங்க. அது வரைக்கும் ரெண்டு நாள் ஆனாலும் நாலு நாள் ஆனாலும் பராமரிப்பு செலவு முழுக்க முழுக்க எங்களை சேர்ந்தது, யாருக்கிட்டையும் நம்ம எதுவும் வாங்குறது கிடையாதுங்க. அதே போல் வாங்கிட்டு போகிறவங்களுக்கு ஜாயிண்ட் வாடகை எதுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டா உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் வாடகை வரும் அப்படிங்கிறக்காக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆசைப்பட்ட மாடையோ கன்றையோ வாங்க முடியாது. இதில் வந்து உங்களுக்கு எவ்வளோ வாடகை வருதோ அதில் வந்து பாதி வாடகை வர மாதிரி நம்ம பண்ணி கொடுக்குறோமுங்க. இப்போ தருமபுரி கிருஷ்ணகிரி பகுதிகள் எடுத்துட்டிங்கன்னா மூணு டு மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு டெலிவரி கொடுக்குறோமுங்க. வேலூர் ஆம்பூருக்கெல்லாம் நாலு டு நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு டெலிவரி கொடுக்குறோமுங்க. திருவண்ணாமலை வரைக்கும்.
தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சி பகுதிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம், மூவாயிரத்தி ஐநூறு வரைக்கும் நம்ம அந்தளவுக்கு ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுக்குறோமுங்க. இது நீங்கள் தனியாக எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு டபுள் வாடகையாக வரும். இப்போ தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நாகர்கோவில் இந்த பகுதியிலேருந்தும் வந்து பார்த்திங்கன்னா ரேஸுக்கு அதிகமாக வந்து நேரில் வந்து பார்க்குறவங்களும் எடுத்துகிட்டு போகிறாங்க, புக் பண்ணிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு ஒரு கன்று எடுத்துகிட்டு போனால் என்ன செலவாகுமோ அதில் பாதி வாடகை வந்து எல்லாத்துக்குமே வாங்கிட்டு இருக்கிறாங்க. தோராயமாக எடுத்துட்டிங்கன்னா திருநெல்வேலிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு நம்ம இறக்கி கொடுக்குறோம். நாகர்கோவில்னால் ஒரு ஆயிரம் ரூபாய் முன்ன பின்ன சேர்த்து வருங்க. நீங்கள் தனியாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா என்ன வாடகை வருதோ அதுலேருந்து பாதி வாடகை வர மாதிரி எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. இது வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுக்குறோமுங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீடியோ பதிவில் நல்ல நந்தி முகத்துலேங்க ஒரு சோ குவாலிட்டியான முகத்தில் பூச்சிக்காலைக்கு ஏற்ற நம்பர் ஒன் கொம்பு தலையிலிங்க. ரொம்ப நாள் இடைவேளைக்கு அப்புறம் இந்த ஒரே ஒரு கன்று தான் வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா சிரித்த முகத்துலேங்க. திமிழேத்தம் நந்தி சிலை எப்படி இருக்குமோ அதே மாதிரி தெளிவான நந்தி சிலையாட்டம் நல்லா வந்து அருந்தாடையிலைங்க. தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல், வால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உருட்டு வாலில் சதவால் பட்டவால் இல்லாமல், கைகால் ஊக்கத்தோட நல்ல குவாலிட்டி அந்த தோரணை, அந்த ராஜதோரணைன்னு சொல்லக்கூடிய அந்த சிரித்த முகத்துலேங்க கம்பீரமான ஒரு தோற்றம். பூச்சிக்காலைக்கு நூறு சதவீதம் வளர்த்தக்கூடிய தெளிவான மயிலை காளை கன்று. இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இது மாதிரி ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் ஒரே ஒரு கன்று நம்ம கொண்டு வந்து போட முடிஞ்சுதுங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு கன்று கிடச்சிருக்குது, நம்ம கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறோமுங்க. முகத்தில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா அத்தனை லட்சணம் இருக்கக்கூடிய ஒரு ராஜாம்சம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு முகம்ங்க. இந்த முகத்தை வந்து நூற்றில் நூறு பேர்த்துக்கும் பிடிக்குமோ தவிர இந்த முகத்தில் வந்து கொம்பு அப்படி இருக்குது, கண் இப்படி இருக்குது, மூக்கு இப்படி இருக்குது, வாய் இப்படி இருக்குது, காது இப்படி இருக்குதுன்னு யாருமே வந்து கழிக்க முடியாத அளவுக்கு அவ்வளோ ஒரு அழகுல லட்சணத்துலேயும் சிறந்த ஒரு மயிலை காளை கன்று, தெளிவான கன்று கொண்டு வந்திருக்கிறோம். நீண்ட இட இடைவேளைக்கு பிறகு இந்த கன்று கிடச்சிருக்குதுங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து நாளைக்கு மாடாய் வரும்போது அப்பேற்பட்ட ஒரு முகாம்சத்தோட நல்ல ஒரு ராஜ தோரணையில் அவ்வளோ ஒரு ஐஸ்வர்யமான முகத்தில் வந்து சேரக்கூடிய கன்று, தெளிவான கண்ணாக இருக்குங்க. தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா பழைய மாடு, அந்த பழைய மாடு நான் தெளிவாக வச்சுருந்தாங்க. இன்றைக்கி வந்து வேறு ஒரு நண்பருக்கு கொடுத்துட்டாங்க. மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து நம்ம நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. கன்று தெளிவான கன்று, நல்லா சி சிறுங்கடவுலைங்க, அடிவேறு தொங்கல் இல்லாமல் நல்ல நைஸ் தோலில் வரக்கூடிய கன்று. இந்த முடிகள்லாம் வந்து இன்னுமே களைஞ்சி வரும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல வெண்மையாக தெளிவான மயிலைக்காலையாக நல்லா தே நிற்குங்க. இந்த பிறந்த முடி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா லேசாக அங்கங்கே வந்து முடிகள் களைஞ்சிட்டு இருக்குது. இன்னொரு ஒரு மாத காலம் கழித்து பார்க்கும்போது எந்த முடிகளும் வந்து இருக்காது. அவ்வளோ ஒரு தோரணையான கண்ணாக இருக்குதுங்க. இந்த கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு எட்டு டு ஒம்பது மாதத்துக்குள்ளார தான் இருக்குங்க. அதிகபட்சம் ஒரு எட்டு மாதமாக இருக்குங்க. கைகால் ஊக்கம், குழாம்புனாலும் தெளிவான குழாம்பு, நல்ல நெஞ்சகலமுங்க, புறமாடு ஏத்தம், வால் சன்னம், குறைப்பழுது இல்லை, கழுப்புச்சுழி இல்லாமல் சுழி சுத்தமான தெளிவான மயிலை காளை கன்று, சோ குவாலிட்டியான பூச்சிக்கு ஏற்ற சோ குவாலிட்டியான மயிலை காளை கன்றுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் நம்ம கேட்குறோம். வேணுங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாமுங்க.
எல்லா ஊர்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையில் டெலிவரி கொடுத்துட்றோமுங்க. பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது எல்லா மாடுகள் எந்த கன்றுகள் நம்ம இடத்துக்கு விற்பனை பதிவு வந்தாலும் பூச்சி மாத்திரை போட்டுட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவை எடுப்போம். வாங்கிட்டு போனது வந்து ஒரு மூணு மாதம் கழித்து நீங்கள் ஒரு பூச்சி மாத்திரை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை நல்லா பூச்சி மாத்திரை கொடுத்து அடர் தீவனம் கொடுத்து நீங்கள் தெளிவாக வளர்த்திட்டு வந்தீங்கன்னா பின்னாடி இந்த மாதிரி காளை நம்மக்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு தரமான காளையாக வந்து சேரக்கூடிய கன்று இந்த கன்றுங்க. நாளைக்கு நீங்கள் விற்பனை செஞ்சீங்கனாலும் அதே மாதிரி நல்ல முறையாக வளர்த்த தெரிஞ்சவங்க வாங்க. ஏனோ தானோன்னு வளர்த்த தெரியாதவங்க, இந்த கழுநீர் தண்ணி ஊற்றி வளர்த்துறவங்க இவங்கெல்லாம் நீங்கள் வாங்காதீங்க. அதோட விற்பனை விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய். நல்ல சிறந்த காளையாக கொண்டு வர முடியும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் வாங்க அப்படிங்கிறது ஒரு அன்போடு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் தெரிவிச்சுக்கிறோமுங்க. வீடியோவில் மூணாவதாக பார்க்குறது நல்லா அட்டகாசமான உடம்பு பொறுப்பில் புறமாடு ஏற்றம், நல்லா வால் உருட்டு வால் இல்லைங்க, நல்ல சன்னத்தில் கைகால் ஊக்கத்தோடு நல்ல நெரிசல நெரிசல் இல்லாமல் நடுமுதுகு தொங்கல் இல்லாமல் நல்லா ரட்டநாடி உடம்புல இருக்கக்கூடிய கன்று. நல்லா வாடலாக இருக்குதே தவிர அருந்தாடையில் தொப்பி கூடிய இறக்கம் இல்லாமங்க. புறமாட்டில் மீறின புறமாடு, வால் சின்னம் நல்ல உருட்டு வாலில் நம்ம ரேக்லர் ரேஸ்க்கு எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி தெளிவான கன்றுங்க. மயிலை காளை கன்று, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இதுக்கு வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக ஒவ்வொரு சுழிகள் தெளிவாக இருக்குது. வண்டியிலேருந்து இறக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கழுவ முடியலைங்க. இன்றைக்கி வீடியோ பதிவு போடுறதுக்கு நேரம் ஆயிடுச்சுனால அப்படியே நம்ம வீடியோ எடுத்து போட்டுட்டோம். இந்த கன்று ஃபோட்டோ வீடியோவில் யாரோ எப்படியும் சொல்லிட்டு போகலாமுங்க. ஆனால் ஃபோட்டோ வீடியோவில் பார்க்குறத விட நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா கன்று மிக தெளிவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா கண்ணோட மண்ணைங்க வாங்கிட்டு போயிடுவீங்க. அந்தளவுக்கு கன்று தெளிவான கண்ணாக இருக்கும். கால் கருப்பு இருக்குதுங்க, சுழி சுத்தமாக இருக்கும். புறமாடில் குண்டிவால் பொறுப்பில் அப்பேற்பட்ட ஒரு மாடுன்னு சொல்லலாமுங்க. தாடை நல்லா அருந்தாடை பேப்பராட்டு இருக்குதுங்க. கையால் ஊக்கம் தெளிவாக இருக்கும். வயது அப்படிங்கிறது ஒரு பன்னெண்டு பதிமூணு மாதம் இருக்குங்க. போனதையும் காய் அடிச்சுட்டு காது வாட்டி போட்டு நீங்கள் வண்டி பழக்கத்துக்கு பழக்கிறதுக்கு நல்ல ஒரு சூட்டிப்பாக இருக்கக்கூடிய கன்று வேணும்னா கண்டிப்பாக தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். இதோட விற்பனை விலை முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். விலை எச்சா சொல்கிறோம்னு நினைக்க வேண்டாமுங்க. கன்று உடம்பு நோட்டத்தில் பயங்கரமான உடம்பு நோட்டத்தில் இருக்குது. நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே கன்று ஃபோட்டோ வீடியோவில் பார்க்குறத விட தெளிவாக இருக்குங்க. புறமாட்டில் ஃபஸ்ட் குவாலிட்டியான நம்ம ரேக்லர் ரேஸுக்கு பிடிச்ச மாதிரி தேடிட்டு இருக்கிற மாதிரி புறமாட்டில் அப்பேற்பட்ட ஒரு புறமாடுங்க. வேணுங்கிற நண்பர்கள் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.